Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, போர் போடுறதுக்கு எவ்வளோ வந்து காஸ்ட் ஆகும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் வந்து பார்க்கலாம். பொதுவாக வந்து வீட்டுக்கு, அதுக்கப்புறம் வந்து அக்ரிகல்ச்சர் பர்பஸ், அதுக்கப்புறம் இண்டஸ்ட்ரி. ஸோ இந்த மூணுக்கு தான் வந்து நம்ம மெயினாக வந்து போர் வந்து போடுறோம். இந்த போர் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து நிறைய டிஃப்ரெண்ட் சைஸில் இருக்குது. எல்லா சைஸுமே வந்து இந்த டயாமீட்டர் பேஸ் பண்ணி தான் சொல்லுவாங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா நாலரை இன்ச்சில் ஒரு போர் வந்து போடுவாங்க. இது வந்து எங்கே போடுவாங்க அப்படின்னா ரொம்ப கன்ஜஸ்டடான ஏரியா, லாரி கொண்டு போய் நிறுத்த முடியாது அப்படிங்கிற இடத்துலையும், ரொம்ப கிரவுண்ட் வாட்டர் டேபிள் மேலேயே இருக்குங்கிற இடத்துலையும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இதை வந்து போடுவாங்க. அடுத்தது வந்து நம்ம வீட்டுக்கெல்லாம் வந்து அதிகமாக யூஸ் பண்ணுறது பார்த்திங்கன்னா ஆறு இன்ச்சுலேருந்து ஆறரை இன்ச்சு வரைக்கும் இருக்கிற போர் தான் வந்து நம்ம அதிகமாக யூஸ் பண்ணுறோம். அதுக்கப்புறம் வந்து நமக்கு டிஃப்ரெண்ட் சைஸில் இருக்குது, ஏழரை இன்ச்சுக்கு இருக்குது. அடுத்தது வந்து பத்து இன்ச்சு இருக்குது. ஸோ இந்த பத்து இன்ச்செல்லாம் பார்த்திங்கன்னா இண்டஸ்ட்ரியில் யூஸ் பண்ணுவாங்க. ஏழரை இன்ச்சு வந்து பார்த்திங்கன்னா விவசாயத்துக்கு யூஸ் பண்ணுவாங்க. ஒரு சில டைம் பத்து இன்ச்சுமே வந்து விவசாயத்துக்கெல்லாம் வந்து யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இதுவெல்லாம் தான் வந்து நமக்கு வந்து மேக்ஸிமம் இருக்கிற சைஸஸ்ஸு. இந்த சைஸை பேஸ் பண்ணி வந்து நமக்கு காஸ்ட் வந்து சேஞ்ச் ஆகும். இந்த நாலரை இன்ச்சு போர் எடுத்துட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் காஸ்ட் கம்மியாகும். இதே ஆறரை இன்ச்சு வந்து நார்மலாகவும், பத்து இன்ச்சு வந்து ரேட் வந்து ரொம்ப அதிகமாகவும் இருக்கும். ஸோ இது எல்லாமே எதை பேஸ் பண்ணி சொல்லுவாங்க அப்படின்னா எவ்வளோ அடி போடுறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான். ஒரு சில டைம் அடி பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து அது கம்மியான அடி போடுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நார்மல் ஒரு ப்ரைஸ் இருக்கும். ஒரு அடியிலேருந்து இரநூறு அடி போடுறதுக்கு ஒரு எண்பத்தஞ்சு ரூபாயிலேருந்து தொண்ணூறுரூவா அப்படின்னா அப்போ இதுலேருந்து நாலு மடங்கு ஆயிரம் அடி போடுறதுக்கு இருக்குமானா இருக்காது. ஏன்னா வந்து அதை விட கொஞ்சம் கம்மியாக வந்து வாங்குவாங்க. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம போரோட சைஸ் வந்து ஒரு ஆறரை இன்ச்சு போர் வந்து போடுறோம் அப்படின்னு வச்சுக்கலாம். இந்த போருக்கு வந்து எவ்வளோ காஸ்ட் ஆகும்னா ஒரு அடியிலிருந்து இரநூறு அடி வரைக்கும் போடுறீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து தொண்ணூறுரூவா வரைக்கும் வந்து வாங்குறாங்க ஒரு அடிக்கு. பர் ஃபீட்டு வந்து ஓ நம்ம வந்து என்ன பண்ணுவாங்க, தொண்ணூறுரூவா வரைக்கும் வாங்குவாங்க. இப்போ இரநூறு அடி நூறு அடி போடுறீங்க அப்படின்னா இன்ட்டு நூறு ஒம்பதாயிரரூவா வந்து நமக்கு வாங்குவாங்க. ஓகேங்களா? ஸோ இதே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு இரநூத்தி ஒரு அடியிலிருந்து நமக்கு வந்து ஒரு முந்நூறு முந்நூற்றம்பது அடி வரைக்கும் போடுறாங்க அப்படின்னு வச்சுக்கலாம். ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு நூறுரூவா வரைக்கும் சார்ஜ் பண்ணாங்க ஒரு அடிக்கு. அடுத்தது வந்து நம்ம முந்நூற்றி ஐம்பதுலத்தி ஒன்றுலேருந்து ஐநூறு அடிக்கு உள்ள அமௌண்ட்டு பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஐநூறு அடி அப்படிங்கிறப்போ ஒரு நூற்றி நாற்பது ரூபா இந்த ரேஞ்சுக்கு வந்து ஒரு அடிக்கு வந்து வாங்குவாங்க. ஸோ இப்போ ஐநூறு அடினா ஐநூறு இன்ட்டு நூற்றி நாற்பதுன்னு போட்டு டோட்டல் அமௌண்ட் வந்து நம்ம கொடுக்க வேண்டியது வரும். அடுத்தது வந்து ஐநூறுலேருந்து ஒரு ஏழ்நூற்றம்பது அடி வந்து நம்ம போடணும் அப்படின்னா ஏழ்நூற்றம்பது அடிக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு நூற்றி அறுபது ரூபாயிலிருந்து நூற்றி எழுபது ரூபா இந்த ரேஞ்சு வரைக்கும் ஒரு அடிக்கு வந்து வாங்குவாங்க. அடுத்தது வந்து ஏழ்நூற்றம்பத்தோரு அடியிலிருந்து ஆயிரம் அடி வரைக்கும் உள்ள போர் பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து இரநூத்தம்பது ரூபாயிலேருந்து முந்நூறுரூவா வரைக்கும் ஒரு ஃபீட்டுக்கு வந்து வாங்குவாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா இரநூத்தம்பது ரூபாயிலேருந்து முந்நூறுரூவா அப்படிங்கிறது ஒரு நார்மலான ப்ரைஸ் தான். ஸோ இதுக்கு மேலேயும் வந்து வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அது வந்து பிளேஸை பொறுத்து மாறும். ஒரு சில பிளேஸில் பார்த்திங்க அப்படின்னா கம்மியான ரேட்டில் பண்ணுவாங்க, ஒரு சில பிளேஸில் வந்து ரொம்ப ரேட்டை அதிகமாகவும் வந்து பண்ணுவாங்க.
இதே ஆயிரம் அடிக்கு மேலே வந்து போடுறதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து நானூறுரூவா வந்து ஒரு அடிக்கு வந்து வாங்குவாங்க. ஸோ ஏன்னா வந்து இது எதெல்லாம் பேஸ் பண்ணியிருக்கும் அப்படின்னா சாஃப்ட் ராக்கா ஹார்ட் ராக்கா அப்படிங்கிறத பேஸ் பண்ணியிருக்கும். சாஃப்ட் ராக் அப்படிங்கிறது மண் வந்து ரொம்ப அந்த பாறை வந்து ரொம்ப இலகன பாறையாக இருந்ததுன்னா ஈஸியாக வந்து நம்ம உள்ளே வந்து போர் வந்து போட முடியும். ரொம்ப கடினமான பாறையாக இருந்தது அப்படின்னா, கருங்கல் பாறையெல்லாம் இருந்தது அப்படின்னா அதை வந்து போர் போடுறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். ஸோ அதை பேஸ் பண்ணியும் பார்த்திங்க அப்படின்னா இந்த அமௌண்ட்லாம் வந்து சேஞ்ச் ஆகும். ஸோ இந்த அமௌண்ட் வந்து ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு டிமாண்டை பொறுத்து மாறும். நிறையா பேர் வந்து boring வச்சுருக்காங்க அப்படின்னா கொஞ்சம் கம்மியாக இருக்க வருவாங்க. இதே வந்து போர் வண்டியெலாம் வந்து ரொம்ப டிமாண்டாக இருக்குது அப்படின்னா அப்போ கொஞ்சம் அதிகமாகவும் வந்து பண்ணுவாங்க. அடுத்தது வந்து இது வந்து பார்த்திங்க அப்படின்னா போர் பறைக்கிறதுக்கு உண்டான எக்ஸ்பென்ஸ் மட்டும்தான். இது இல்லாமல் பார்த்திங்க அப்படின்னா பிவிசி பைப் வந்து இறக்கணும். இந்த பிவிசி பைப் பார்த்திங்க அப்படின்னா எந்த இது வரைக்கும் லூஸ் ஆயில் இருக்கோ அது வரைக்கும் இறக்குவாங்க. ஒரு சில பேர் வந்து நூறு அடி இறக்குவாங்க, ஒரு சில பேர் ஐம்பது அடி இறக்குவாங்க, ஒரு சில பேர் முப்பது அடி மட்டும் இறக்குவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து எதை பொறுத்து இருக்குது அப்படின்னா அந்த லூஸ் ஆயில் எங்கே இருக்குது அது வரைக்கும் பொறுத்து தான் இருக்கும். இதில் வந்து என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து இந்த போர்க்காரங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா நம்ம நூறு அடி இறக்கணும்னு சொல்லுவாங்க, ஆனால் வந்து கம்மியாக தான் இறக்குவாங்க. ஸோ அதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அக்கேஷனலாக ஒரு சில பேர் வந்து பண்ணுற தவறுனால நடக்குது. மேக்ஸிமம் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நூறு அடி சொல்கிறாங்கன்னா நூறு அடி கூட இறக்குவாங்க. ஸோ அது வந்து எத்தனை லென்த் இறக்குறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்துக்கலாம். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா இந்த பைப்பு வந்து நம்ம ஓன் காசில் வாங்கி தரதை ஒத்துக்க மாட்டாங்க, அவங்களே தான் போடுவாங்க. ஏன்னா அந்த பைப்பு காசு வந்து அதிகமாக வாங்குறாங்க. இப்போ வந்து ஒரு ஆறு அடி வந்து நமக்கு வந்து டயாமீட்டர் உள்ள ஒரு பைப் யூஸ் பண்ணுறாங்க, பிவிசி பைப் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு அடிக்கு வந்து இரநூத்தம்பது ரூபாயிலேருந்து முந்நூறுரூவா வரைக்கும் வந்து ஒரு அடிக்கு வந்து வாங்குவாங்க. இதே வந்து அதிக இதோட டயாமீட்டர் அதிகமாக அதிகமாக கிட்டத்தட்ட ஒரு முந்நூற்றம்பது ரூபாயிலேருந்து நானூற்றம்பது ரூபா வரைக்கும் வந்து இது வந்து ஒரு ஏழரை இன்ச்சு போரில் வந்து வாங்குவாங்க. பத்து இன்ச்சு போர் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து ஐநூறுரூவாயிலிருந்து ஆறுநூறுவா வரைக்கும் ஒரு அடிக்கு வந்து நமக்கு வாங்குறாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எவ்வளோ அடி இறக்குறாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து அந்த பிளேஸை பொறுத்தும் அந்த ஓனரை பொறுத்தும் வந்து மாறுபடும். இது இல்லாமல் என்னென்ன வாங்குவாங்க அப்படின்னா அந்த போர் போட்ட பிறகு அந்த பைப் இறக்குனதுக்கு உண்டான இது, அதுக்கப்புறம் வந்து இதோட கேப் வந்து ஒரு ஐநூறுரூவா வாங்குவாங்க. அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா லேபருக்குன்னு தனியாக வந்து வாங்குவாங்க. லேபர் பேட்டா அப்படின்னு சொல்லி தனியாக வாங்குவாங்க. லேபர் பேட்டா கிட்டத்தட்ட வந்து ஒரு ரெண்டாயிரரூவா வந்து வாங்கிடுவாங்க. இல்லைன்னா சாப்பாடு செஞ்சு போட சொல்லுவாங்க, இந்த மாதிரி ஏதாவது வந்து பண்ணுவாங்க. ஸோ அப்போ நீங்கள் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து ஒரு ரெண்டாயிரரூவா வந்து நம்ம லேபர் பேட்டா அப்படிங்கிற மாதிரி கொடுக்க வேண்டியது வரும். அடுத்தது வந்து டிரான்ஸ்போர்ட்டேஷனு. டிரான்ஸ்போர்ட்டேஷன் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப பக்கத்தில் லோக்கலில் வந்து பிடிச்சிக்கிங்க அப்படின்னா பெருசாக வாங்க மாட்டாங்க. இதே வந்து வெளியூர்லேருந்து போர் வந்துட்டுருக்கு அப்படிங்கிற போர் வண்டி வருது அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு மூவாயிரரூவா வரைக்கும் வந்து இந்த லே இந்த டிரான்ஸ்போர்ட்டேஷன் அப்படிங்கிறத வாங்குறாங்க. ஸோ ஒரு சில பேர் வந்து இந்த டிரான்ஸ்போர்ட்டேஷன் வாங்காமையே வந்து பண்ணி தராங்க, ஒரு சில பேர் வந்து இந்த டிரான்ஸ்போர்ட்டேஷன் வந்து வாங்குறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து ஒரு போருக்கு உண்டான செலவு. இது எல்லாமே வந்து இதுக்குண்டான ஒரு அஃபோர்டபுள் ப்ரைஸான்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. ஏன்னா வந்து போரை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம வந்து அவங்க சொல்கிறதா ப்ரைஸு. அதே மாதிரி அவங்க எல்லாருமே வந்து ஒரு யூனியன் மாதிரி வச்சுருப்பாங்க. ஸோ அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறதோ அதை பொறுத்து தான் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா எல்லாருமே வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ போரு இந்த எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா டிபெண்ட்ஸ் தான். அதே மாதிரி பிவிசி பைப் எல்லாமே வந்து நம்ம கடையில் வாங்கினா கம்மியாக வரும், ஆனால் வந்து அவங்க கொண்டு வரது அதிகமாக தான் இருக்கும். ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.